பூர்வ புண்ணியத்துலேருந்து வர்றது, பூர்வீக சொத்துக்கள் வருவது, அதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து ஜூனுக்கு அப்புறமா வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்கு.
ம்ஹும்.
நமக்கு வந்து இது டேட் வாரியாக தான் நம்ம வந்து போகணும். இப்போ வந்து 7ஆம் தேதிக்கு அப்புறமா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க.
ஸோ டிசம்பர் மாத பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம் சார். அதில் வந்து மீன ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
மீன ராசிக்கு வந்து ராசியிலேயே வந்து சனீஸ்வரர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஆனால் இப்போ என்னதுனாக்கா இப்போதான் வந்து பரிபூர்ணமான சனீஸ்வரருடைய பலனை வந்து கொடுக்க ஆரம்பிக்க போறார். ஸோ இவங்க ஆரோக்கியத்தை வந்து இவங்க பக்காவாக பார்த்துக்கணும். ராசியாதிபதியான குரு பகவான் வக்கரமாக இருக்கார் 4ஆம் இடத்துல. ஸோ இவங்க எடுக்கிற டெசிஷன் எல்லாமே ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சு இவங்க வந்து எடுக்கணும். தாயாரினுடைய ஆரோக்கியத்தை வந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு பாதகாதிபதி 7 கூடையவர் 4 கூடையவர் எல்லாம் புதனே. அவர் வந்து 9ஆம் இடத்துல நிறைய நேரம் இருக்கக்கூடிய ஒரு காலம். குருவனுடைய பார்வை இல்லை 6ஆம் தேதிக்கு அப்புறமா. ஸோ தந்தையினுடைய ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். ஆனால் அதில் வந்து தப்பறதுக்கு வந்து குருவனுடைய பார்வை அந்த ராசியாதிபதிக்கு இருக்கிறதுனால தப்பிக்கலாம். ஆனால் சின்ன சின்ன இன்னல்கள் வந்துட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து தன்சாரத்திலே வர்றதுனால அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் இப்போ வந்து கண்ணாபின்னான்னு ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்கு. அதை வந்து ஜாகிரதையாக பார்த்துக்கணும்.
ஸோ சுயதொழில் பார்க்குறவங்களோட ப்ராசஸ் எப்படி சார் இருக்குது? அதாவது ப்ரோக்ரஸ் எப்படி இருக்குது?
சுயதொழில் பார்க்கிறவங்களுக்கு வந்து செவ்வாய் உங்களுக்கு நல்ல கிரகம். ஏன் அவர் வந்து 10ஆம் இடத்துக்கு வந்து வந்துடுவார் 7ஆம் தேதியே வந்துட்டார்னா சனீஸ்வரரும் செவ்வாயும் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ அதனால பிஸ்னஸ் ஓரியன்ட் எக்ஸ்பெண்டிச்சர் கண்ணா பின்னான்னு ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. லோனும் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு ஏதாவது லோன் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும். ஏன்னா 6 கூடையவரும் அங்கேயே இருப்பார் 16ஆம் தேதிக்கு அப்புறமா. ஸோ அந்த லோன்ஸ்லாம் கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. என்ன கொஞ்சம் இன்னல்கள் அப் அண்ட் டவுன் இருக்கும். 20ஆம் தேதிக்கு அப்புறமா எஸ்பெஷலி பிஸ்னஸ் ஓரியன்ட் பீப்புளுக்கு கொஞ்சம் ஒரு நெருடல்கள் அப் அண்ட் டவுன் இருக்கும். அதை வந்து இவங்க ஃபேஸ் பண்ணி சால்வ் பண்ணணும்.
இப்போ சுயதொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல டைம்னு சொல்வீங்களா சார்?
சுயதொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல டைமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு வந்து இது டேட் வாரியாக தான் நம்ம வந்து போகணும். இப்போ வந்து 7ஆம் தேதிக்கு அப்புறமா 16ஆம் தேதிக்குள்ள இவங்க ஆரம்பிச்சாங்கன்னா நல்லா.
சரிங்க சார். இப்போ வேலை பார்க்கும் இடம் ஆல்ரெடி எம்ப்ளாய்டா இருப்பாங்க, அவங்களுடைய நிலைமை எப்படி சார் இருக்கு?
இவங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். முதல்லயே வந்து வேலை பார்க்கணுமா வேண்டாமா விட்டுறலாமா அப்படிங்கிற ஒரு மனோநிலையில தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ ராசியில வந்து சனீஸ்வரர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார் அப்படிங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருந்தாலும், இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த மாசம் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்கு. வேற இடத்துல வேலை மாறுவதற்குரிய ஒரு நல்ல அமைப்பு இந்த மாசம் இருக்கு.
இவங்களோட உடல் நலம் எப்படி சார் இருக்கு? உடல் நலம், மனநலம்.
உடல் நலம் வந்து ஜாகிரதையா தாம்மா இருக்கணும். ராசிலேயே சனீஸ்வரர் வச்சுன்னு நம்ம ஒண்ணுமே சொல்லக்கூடாது. அவங்க வந்து கண்டிப்பா இப்போதுல இருந்து அவங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து 100% இவங்க வந்து பார்த்துக்கணும். No doubt about that. அதுவும் சனீஸ்வரரும் செவ்வாயும் மியூச்சுவலா பார்த்துக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கும்போது சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் ஏதாவது வந்து டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காருனாக்கா இந்த டயத்துல பண்ணிக்கிறது நல்லது. இதெல்லாம் வந்து கவனிச்சுக்கணும். ஹெல்த்துக்கு வந்து இவங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ஃபிட்னஸ்க்கு.
வரன் பார்க்குற சூழ்நிலைகள் எப்படி சார் இருக்கு? புதுசா கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க, வரன் பார்த்துன்னு இருக்கிறவங்க.
அதாவது இவங்களுக்கு வந்து 7 கூடையவர் வந்து 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலம், 6ஆம் தேதிக்கு அப்புறமா இருக்கக்கூடிய ஒரு காலம் வந்து இவங்களுக்கு நல்ல வரன் அமையறதுக்குரிய ஒரு காலமாக இருக்கும். அதுக்கும் மேலே வந்து ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாதவங்க, 36 33 வயசுலேருந்தா வச்சுக்கோங்களேன், கல்யாணம் ஆகலை பார்த்துக்கிட்டே இருக்கோங்கிறவங்களுக்கு வந்து இந்த டயத்துலேருந்து சனீஸ்வரர் வக்ர நிவர்த்தி ஆன டயத்துலேருந்து அவர் தன் சாரத்துக்கு வரும்பொழுதே நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுத்துட்டு போவார். ஸோ இப்பொழுதுலேருந்து பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா அது வந்து அமையறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு.
ஓகே. வீட்டில் சுப காரியங்கள், அதாவது ஒரு குழந்தை பேரு இல்லைன்னா பிரெக்னன்சியில இருக்கிறவங்க, அவங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்ஸ்லாம் பாசிட்டிவாக வருங்க. நமக்கு வந்து எஸ்பெஷலி நமக்கு 20ஆம் தேதிக்குள்ளே இருக்கக்கூடிய டைம் பீரியடில் வந்து ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்ஸ் பாசிட்டிவாக, ஈவன் அதர்வைஸ் அப்புறமா கூட அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கு.
பெரியவர்கள், தாய் தந்தையர்கள், அவர்களுடைய உடல் நலம், மனநலம் எப்படி சார் இருக்கு?
தாயாரினுடைய ஆரோக்கியத்தை பற்றி அவ்வளோ கவலைப்பட வேண்டாம். தந்தையினுடைய ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் நமக்கு வந்து 6ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கலாம். அதுவும் வந்து ஒரு சின்ன சின்ன இன்னல்கள் தான் இருக்கும், ஒன்றும் மேஜர் ப்ராப்ளம்னு இருக்காது.
வழக்கு விவகாரங்கள் எப்படி சார் இருக்கு? உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு ப்ராக்ரஸ்ல இருக்குமா?
வழக்கு விவகாரங்கள் வந்து செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு டைம். ஏன்னாங்க அதுவும் 16ஆம் தேதிக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்துட்டோம்னாக்கா அது வந்து ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு டைம் அவங்களுக்கு நல்லாவே இருக்குது. பாசிட்டிவ் ரிசல்ட்ஸாகவே வரலாம்.
புதுசா வழக்கு தொடர்றவங்களுக்குமே நல்லதா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
ஆமாம், 16ஆம் தேதிக்கு அப்புறமா இவங்க பண்ணாங்கன்னா நல்லா.
சரிங்க சார். இப்போ இவங்களுக்கு வந்து மேல் படிப்புக்கு போகிறாங்க, வெளிநாடு சம்மந்தப்பட்ட இது அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அது எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
9 கூடையவர் இவங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துலயே இருக்கார், குரு பார்வையோடயே இருக்காருங்கிறதுனால விஷயங்கள் எல்லாம் நல்லா தான் மூவ் ஆகும். 12 கூடையவரே லக்னத்தில் இருக்காரு. ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லா தான் இருக்கு பீரியட். ஆனால் என்னதுன்னா டாக்குமெண்டேஷன்லாம் வந்து பக்காவாக வச்சுக்கணும். அது ஒன்று தான் இவங்களுக்கு செக் பாயிண்ட். மற்றபடி பீரியட் நல்லா இருக்கு. ஃபாரின் போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கும் சரி, படிப்புக்குன்னு போகிறவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் பாசிட்டிவாக இருக்கு.
ஸோ இப்போ ப்ராப்பர்ட்டி வாங்குறது, விற்கிறது அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கா சார் உங்களுக்கு?
ப்ராப்பர்ட்டி வாங்குறது விற்கிறது, இப்போது விற்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு வந்து 20ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ப்ராப்பர்ட்டி ஏதாவது விற்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா 20ஆம் தேதிக்குள்ளே இவங்க வந்து விற்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு வந்து நல்லாவே இருக்குது. வாங்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பொறுத்தா நல்லது.
இல்லை பூர்வ புண்ணியத்துலேருந்து வர்றதோ அவங்களோட ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிஸோ?
அது ஜூனுக்கு அப்புறமா பூர்வ புண்ணியத்துலேருந்து வர்றது, பூர்வீக சொத்துக்கள் வருவது, அதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து ஜூனுக்கு அப்புறமா வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்கு.
ஸோ இவங்களுக்கு பொதுவான பரிகாரம் அப்படின்னா இந்த மாசத்துக்கு என்ன சார் சொல்வீங்க?
மெயினாக வந்து கால பைரவரை வந்து தரிசனம் பண்ணணும். கால பைரவாஷ்டகம் படிக்கணும். அதே மாதிரி அன்னதானங்கள் செய்யணும். பௌர்ணமி அன்னைக்கு அன்னதானம் செய்யணும், அஷ்டமி அன்னைக்கு அன்னதானம் செய்யணும், துர்க்கையுடைய நாமாவளியும் ரெகுலராக படிக்கணும். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு உகந்த ஒரு பரிகாரங்கள் செய்ய வேண்டியது.
ஸோ ஓவராலாக ஒரு நல்ல அமைப்பாக இருக்குன்னு சொல்ல முடியுமா சார் மீன ராசிக்கு?
நல்ல அமைப்பு தான். நன்றிம்மா.
நன்றி சார்.
சாந்தி சாந்தி சாந்தி.